அதன் வாழ்க இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கோம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் சங்கீதா ராம்குமார் சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி பார்ப்போங்க சனி பகவான் நீதி நீதியானவர் நீதிக்கு பெயர் போனவர் நேர்மையானவர் எல்லாத்துக்கும் வந்து நம்மளோட கர்ம வினை பயன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவானுங்க இவர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னோட ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடியவருங்க இவர் வந்து மெதுவாக பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னேன் இப்போ தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சனி பயிற்சி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமையில் வந்து பயிற்சி ஆகிறாருங்க எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறாருனா இது வரைக்கும் புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் அதாவது கும்ப ராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீ மீனராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க பயிற்சி ஆகி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில் இருக்காரு மீனராசி இதுவரைக்கும் காலப்புருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பத்தில் இருந்து காலப்புருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடமான மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷ காலத்தில் ரெண்டு முறை வந்து வக்ரமாகிறாரு அதாவது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து ஒரு முறை வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகிறார் அடுத்த ஜூலை மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து டிசம்பர் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இதுதான் இந்த இரண்டரை வருட காலங்கள் சனி பகவானோட நிலைமைங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவானோடய பயிற்சி மட்டும் கிடையாதுங்க குரு பயிற்சி இருக்குது ராகு கேது பயிற்சி மூன்று முக்கிய பயிற்சிகள் இந்த வருடம் இருக்குது இந்த மூணுலையும் மிக முக்கியமானது அப்படிங்கும்போது சனி பயிற்சிங்க ஏன் அப்படின்னா சனி பயிற்சி தான் நமக்குள்ளே ஒரு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து சனிப்பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி வரிசையாக பார்ப்போம் மேசராசிக்காரங்களுக்கான சனிப்பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க மேசராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையும் பாருங்க திட்டம் போட்டு செயல்படுவாங்க எந்த ஒரு அவசரமாக செஞ்சு முடிக்கணும் உடனடியாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகம் வந்து இங்கே இருக்கும் ஏன்னா இதில் வந்து பாருங்க அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது அஸ்வினி நட்சத்திரம் குதிரையோட வேகம் கொண்ட நட்சத்திரம் அதனால எந்த ஒரு விஷயத்தையும் வேக வேகமாக செஞ்சு முடிக்கணுங்கிற அந்த ஒரு ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குங்க எப்பயுமே கொஞ்சம் நீட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க இவ்வளோ சிறப்பான இந்த மேசராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து ஓரளவுக்கு பண வரவை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் தற்பொழுது பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு போகிறாருங்க சனி பகவான் இருக்கிற இடத்துக்கான பலன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலனை கொடுப்பாருங்க பார்க்குற இடத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாரான பலனை கொடுப்பாரு அதனால் சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம் அப்போ விரய செலவுகள் கட்டாயம் நடக்கும் அது மீனம் வீடு அப்படிங்கிறனால குருவோட வீடுங்க குரு பகவான் என்ன பண்ணுவாருனா உங்கள் விரைய செலவை சுப விரைய செலவாக மாற்றி கொடுப்பாரு அப்போ இது வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழல் அதே வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த தடங்கள் விலகி இப்போ வெளிநாடு போகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குங்க உத்தியோகத்துக்காக ஆன்சைட் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இப்போ வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகம் அங்கேயே நான் வந்து பிஆர் ஆகணுங்க சிட்டிஷன்ஷிப்புக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இப்போ உங்களுக்கு அந்த சிட்டிஷன்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆனால் எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு உடனே கிடச்சிடாது ஒரு சின்ன தடங்கள் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைமில் கம்பல்சரி கிடச்சிரும் அதே மாதிரி வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நான் உங்கள் வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும்னு பார்த்துட்ருக்கோங்க ஒரு நிலம் வாங்கி அதில் வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கிறதுக்கு அமையில நினச்சிட்டு இருந்திங்கன்னா இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏற்கனவே கட்டின வீட்டை அதுவும் ஒரு நல்ல ஒரு அழகான வீட்டை கொஞ்சம் கம்மியான விலை கொடுத்து வாங்குற மாதிரியான ஒரு யோகமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க ஒரு சிலர் பார்த்திங்கனாங்க பாதத்தில் ஒரு வழி ஒரு எரிச்சி கவுன்சில் அப்படிங்கிற மாதிரி வர்றதுக்கான ஒரு அமைப்புகள் இருக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி சரி ஆயிரும் எழுசனியை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்ககிட்ட ஒரு பழக்க வழக்கத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுங்க அது வந்து உங்களுக்கு நல்லபடியான உங்க வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னா நைட்டு எப்பயுமே சீக்கிரம் தூங்க போயிடணுங்க காலையில் நேரமாக எந்திரிக்கணும் ஒரு நாற்பது நிமிஷமாவது உங்களால் முடிஞ்ச ஒரு எக்ஸசைஸை வந்து நீங்கள் வந்து பண்ணணும் அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செஞ்சு முடிச்சிடணுங்க என்ன இன்னைக்கும் வந்து நாளைக்கு அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒத்தி போடாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த வர ரெண்டரை வருஷம் கூட இல்லைங்க ஏழரை வருஷமுமே உங்களுக்கு ஒரு நல்ல வருஷமாக வந்து இருக்குங்க அதுக்கப்புறம் சனி பகவான் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை தனது மூன்றாம் பார்வையாக பார்க்குறாருங்க இது நல்ல விஷயங்க ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க அதாவது எல்லாரும் உங்களை கோவப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிட்டா கூட நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க உங்களோட சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் எடுத்து அடுத்தவங்களுக்கு சொல்லுங்க அப்படி சொல்லும் போது அவங்களும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவாங்க அப்ப குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்குங்க புதுசாக யாருக்கும் வாக்கு கொடுக்கறதை தவிர்த்துக்கோங்க இல்லைன்னா அந்த வாக்கு நிறைவேற்ற முடியலைங்கிறதே உங்களுக்கு வந்து பெரிய ஒரு டென்ஷன் ஆயிரும் ஏன்னா சொன்ன சொல்ல நினைக்க நினைக்கக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரங்க அதனால உங்களுக்கு இதுவே ஒரு பெரிய போர்டன் ஆயிரும் அதனால வாக்கு கொடுக்கறத வந்து தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி வருமான ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க அந்த வருமானத்தை சேமிக்கணும் அப்படிங்கிற உள்ள பழக்கத்தையும் நீங்கள் இந்த சமயத்தில் கொண்டு வந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க ஒரு சிலருக்கு பாருங்கள் கண் காது மூக்கில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்ற மாதிரி இருக்கும் இஎன்டி டாக்டரை போய் பார்க்குற மாதிரி இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் உணவு பழக்க வழக்கத்துலேயும் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நீங்கள் பண்ணிக்கிறது நல்லதுங்க ஏன்னா எளிதில் ஜீகர் ஜீரணமாகிற மாதிரியான உணவுகளை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது நபரை பற்றி பேசும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க ஏன்னால் நீங்கள் சொல்லாத வார்த்தைகளை சொன்ன மாதிரி வந்து ஒரு பிரச்சனை வந்து ஒரு பெருசாகி அதனால் சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுக்கு வர மாதிரியான அமைப்பு இருக்குது கொஞ்சம் கவனமா இருங்க அதே மாதிரி மொபைல் ஃபோனில் பேசும்போதும் அது ரெக்கார்ட் ஆகி அது வந்து ப்ளே பண்ணி கேட்டு அதில் சில சிக்கல்கள் வர மாதிரியான சூழல் இருக்குது முடிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டரை வருஷம் நீங்கள் என்ன வார்த்தைகள் பேசுகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து நிதானித்து பேசுறது உங்களை பெரிய சிக்கல்கள்ல இருந்து உங்களை வந்து காப்பாற்றிடுவோங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்குறாருங்க அப்போ உத்தியோகத்து அதை ரொம்ப நாளாக உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தீங்க ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோங்க எங்களுக்கு சரியான ஒரு வேலை கிடைக்கல அப்படிங்கு கவலைப்பட்டு இருந்த சனி வந்து பார்த்திங்கன்னா கர்மக்காரகங்களை தொழில்காரகன் உத்தியோகக்காரகன் அதனால் கம்பல்சரி உங்களுக்கு ஒரு உத்தியோகத்தை அமைச்சு கொடுப்பார் அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி எக்ஸாம் நல்லா எழுதுறீங்களோ அந்தளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சி உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்ல நல்லாவே இருக்கு அது மட்டும் இல்லாம பெரிய கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா சின்ன சின்ன கடனா வச்சிருந்தீங்கன்னா ஒரு பெரிய கடன் கிடைச்சி அந்த கடனை நீங்க அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க ஆனா அளவுக்கு அதிகமா தகுதிக்கு மீறி கடன் வாங்கி இந்த சமயத்துல மாட்டிக்க கூடாதுங்க இப்போ வந்து வீடு கட்டலாம்னு நினைக்கிறோம் என் கையில வந்து பாத்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபாய் தான் அங்க இருக்கு நாங்க வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட்ல வீடு கட்டலான் இருக்கோம்னு நினைச்சிட்டு அது எண்பது லட்சமா மாத்தி கடன்ல போய் சிக்கிக்காம இருக்கணுங்க அதனால தெளிவா உங்க கையில எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அதை வச்சு இந்த சமயத்தில் நீங்கள் பிளான் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி கோர்ட்டுக்கே சம்பு வழக்கு ஏதாவது இவ்வளோ நாள் இருந்து ரொம்ப நாளாக இழுத்து அடிச்சுட்டு இருந்துச்சுன்னா அந்த கேஸ் இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியுங்க ஆனால் இக்காரணத்தை கொண்டும் இந்த சமயத்தில் நீங்களாக கோர்ட்டுக்கே சம்பு வழக்கு அப்படின்னு போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு உடம்புல நல்லாவே இருந்தால் கூட நமக்கு இதுவாக இருக்குமோ இந்த பிரச்சனையாக இருக்குமோ நமக்கு தலையில் தலை வலிக்குது நமக்கு பிரெயின் ட்யூமராக இருக்குமோ வயிறு வலிக்குது வந்தால் நமக்கு இறப்பை கேன்சராக இருக்குமோ இந்த மாதிரி அதீத கற்பனைக்குள்ளே போவீங்க அதெல்லாம் எதுவுமே இல்லை பயப்படவே பயப்படாதீங்க கற்பனை வந்து அதிகம் பண்ணிக்காதீங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை வந்து பார்க்குறாருங்க தனது பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருங்க ஒன்பதாம் இடம் அப்படின்னா தந்தையை சொல்லக்கூடிய இடம் பாக்கியங்களை சொல்லக்கூடிய இடம் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க ஒன்பதாம் இடத்தை பார்க்குறனால அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன மிஸ்டாண்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்கனவே இருந்துச்சுன்னா அது இப்போ சரியாக கூடிய அமைப்புங்க ஆனால் புதுசாக இப்போ எதுவும் அப்பா என்ன சொன்னாலும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க உங்கள் சைடில் இருந்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பணிவாக சொன்னீங்கன்னா சரியாக இருக்குங்க அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது இந்த சமயத்தில் சரியாகும் நீங்களாக புதுசாக இந்த சமயத்தில் எந்த பூர்வீக சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இந்த சமயத்தில் கிளப்பாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் லெவலில் வந்து சிந்திக்க ஆரம்பிப்பாங்க ஆன்மீக சம்மந்தப்பட்ட நிறைய பயணங்கள் போகக்கூடிய அமைப்புங்க நிறைய பயணங்கள் போவீங்க அதனால் அதனால அலைச்சல நிறைய சந்திக்கிற மாதிரி இருக்கும் ஆனா அதுலேயும் ஒரு நல்லது அப்படிங்கிறது உங்களுக்கு கம்பல்சரி கிடைக்குங்க அதுவும் ஒன்பதாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்க்குறதுனால ஒரு சிலருக்கு குடும்பத்தில் வயதான அவங்க யாராவது படுத்த படுக்கையாக மூணு மாதமாக இருக்காங்க அஞ்சு மாதமாக இருக்காங்கன்னா இந்த சமயத்தில் அந்த பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறனால அவங்களோட அவங்க வந்து இறைவனடி செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்குங்க அது ஒன்பது வெளிநாடு பத்து வந்து தொழில் அப்போ தொழில் ரீதியாக வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு வந்து கிடைக்க போகுதுங்க அதே மாதிரி ரெண்டாம் இடம் வருமானம் ஆறாம் இடம் உத்தியோகம் ஒன் பன்னெண்டு வெளிநாடு அப்போ உத்தியோகத்துக்காகவும் வெளிநாடு போய் அதன் மூலியமாக வருமானம் அப்படிங்கிற அமைப்பையும் இந்த சனி உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய விரை சனி உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாருங்க அதே உங்களோட முதல் குழந்தையோட அடிப்படை கல்வியை பற்றி இந்த சமயம் நிறையா யோசிப்பீங்க ரெண்டாவது குழந்தை அது வளர்ந்த குழந்தை உங்களுக்கு ரெண்டாவது குழந்தையாக இருந்ததுன்னா அவங்க வந்து வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இது ரொம்பவே நல்லாயிருக்குங்க அதே மாதிரி அப்பாவோட ஹெல்த்தில் ஏதாவது தொந்தரவுகள் இருந்துச்சு அப்படின்னா வெளியூரில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது உடல்நிலை சரியாகும் ஏன் அப்படின்னா ஒன்பது பன்னெண்டு சம்மந்தம் இருக்குங்க ஒன்பது அப்பா பன்னெண்டு ட்ரீட்மெண்ட்டு பழண்டுங்கிறது வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் அப்போ அவருக்கு ஏதாவது உடல் தந்திரவுனா நீங்கள் வெளியூர்ல போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது அந்த உடல்நிலையும் சரியாகுங்க சரியாகுங்க சனிப்பயிற்சியை இன்னும் சாதகமாக மாத்திக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களால வயதாகி நடக்க முடியாம இருக்கிறவங்களுக்கு செருப்பு தானம் பண்றது கம்பளி தானம் பண்றது ரொம்பவே நல்லதுங்க சனிக்கிழமை தோறும் வந்து அனுமன் சாலிசா பாடல் கேட்குறதும் அனுமன் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும்